Finished! Finished!
Praise Lord brother. நேற்று சனிக்கிழமை உங்கள் ப்ரேயர் நைட்டு பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு நீங்கள் சர்பத்தின் கட்டு பற்றி ஜெபிக்கும் பொழுது நான் ஃபுல்லாகவே அந்த ப்ரேயர் பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் பக்கத்தில் படுத்திருந்த எங்கள் மக வந்து திடீர்னு ஒரு மாதிரி, நீங்கள் முதுகில் இருக்கிற சர்பத்தின் ஆவி, காலில் இருக்கிற சர்பத்தின் ஆவி அப்படின்னு சொன்ன உடனே அவ ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டா. நாங்கள் அப்படியே நீங்கள் உங்கள் ஃபோனை வச்சு நீங்கள் கை நீட்டின்னு இருக்கிற போது ஜெபிக்கும் போதே அப்படியே அவள் ஒரு மாதிரி பண்ணி லாஸ்ட்டில் கொமட்டல் மாதிரி வந்து ஃபுல்லாக வாந்தி எடுத்துட்டா. காலையில் நாங்கள் ஆனால் கூடவே நீங்கள் 12:10 வரைக்கும் ஜெபிச்சிருந்தீங்க. அது வரைக்கும் நாங்கள் அந்த ப்ரேயர்லேயே தான் அவளையும் வச்சுட்டு இருந்தோம் கூடவே. எனக்கும் வந்து பின் காலில் வந்து அப்படியே இழுத்த மாதிரி இருந்தது. நீங்கள் அந்த சொன்னோன்னே அந்த நெத்தியில் பின் மண்டையில் ரைட் சைடு பிடரியில் பின்னாடி ஒரு மாதிரி ஊறுற மாதிரி இருந்தது. அந்த வலியும் போச்சு, இந்த காலில் இருக்கிற வலியும் போச்சுங்க பிரதர். நான் இதை தான் சாட்சி சொல்லலான்னு உங்களுக்கு நான் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு லைன் கிடைக்கல.
பிரியமானவர்களை, வருகின்ற பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மதுரை அட்சன் மஹால் பனங்காடியில் வைத்து இந்த விடுதலை கூட்டம் ஒழுங்கு. ஆக இந்த சுகமளிக்கும் ஆராதனையிலே நீங்கள் வந்து பங்கு கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். பிசாசின் போராட்டத்தில் இருக்கிறவர்கள், பில்லி சூனிய கட்டுகளில் இருக்கிறவர்கள், இன்னும் வியாதியிலே கஷ்டப்பட்டு கொண்டு தரித்திரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லோருக்கும் ஒரு நற்செய்தி. பாவத்திலும் சாபத்திலும் இன்னும் தரித்திரத்திலும் வியாதியிலும் பிசாசின் போராட்டத்தில் இருக்கிற உங்களுக்கு நிச்சயமாகவே ஒரு விடுதலை உண்டாக இந்த கூட்டத்தில் நீங்க கலந்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரியை நாங்கள் கீழே அட்ரஸ்ல தருகிறோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய டெலிபோன் நம்பரை நாங்கள் தருகிறோம். நீங்க கான்டாக்ட் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் எங்கிருந்தாலும் இந்த கூட்டத்தில் வந்து பங்கு கொள்ளுங்கள். நிச்சயமாகவே உங்களுக்கு விடுதலை என் இயேசு தருவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அற்பமான ஜந்துவாயிருந்தும் கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பும் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எறும்பு ஒரு அற்புதமான ஜந்து ஆகும். அது நம் கால்களில் மிதிக்கப்பட்டாலும் வாய் பேசாமல் பொறுமையாய் சகித்துக் கொள்ளுகிறது, சுறுசுறுப்பாக இயங்குகிறது. பிரியமானவர்களே, முதலாவது அது தன் காலத்தை அறிந்ததாய் இருக்கிறது. இரண்டாவது, மிக ஜாக்கிரதையோடு காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுகிறது. மூன்றாவது, நிகழ்காலத்திற்காக மட்டுமல்லாமல் எதிர்காலம் ஒன்று உண்டு என்று அறிந்து உழைத்து சேமித்து வைக்கிறது. மாரிகாலத்திற்காக ஆயத்தப்படுகிறது. அதுபோல நீங்கள் பூமியில் இருக்கும் போதே பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். நித்திய வீடுகளிலே உங்களை ஏற்றுக்கொள்ளுவார் உண்டாகும்படி ஆத்துமாக்களை சம்பாதியுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் சுவிசேஷத்தை அறிவிக்க கிருபையின் வாசலை திறந்து கொடுத்து இருக்கிறார். ஒரு பின்மாரி காலம் வரப்போகிறது. அதை தொடர்ந்து நித்திய மகிழ்ச்சியின் காலங்கள் ஆரம்பமாக போகிறது. நமக்கு இந்த பூமியில் கொடுக்கப்பட்ட வாழ்நாள் மிகவும் குறைவானதுதான். ஆனால் அதன் பின் வாழப்போகிற வருடங்களோ கோடி கோடி வருடங்கள், நித்திய நித்தியமான வருஷங்கள். பிரியமானவர்களே, இப்போதைய காலம்தான் இனி வரப்போகிற காலத்திற்காக நாம் ஆயத்தம் பண்ணுகிற ஒரு சிறந்த காலம். இந்த காலம்தான் கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்ய வேண்டிய காலம். கர்த்தருக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய வேண்டிய காலம். கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்கக்கூடிய காலங்கள் இது. பிரியமானவர்களே, நீங்கள் அதை உணர்வீர்களானால் இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நீங்கள் மகா ஞானம் உள்ளவர்களாய் மாறுவீர்கள். பாருங்கள், பில்லி கிரகாம் ஒரு கட்டை எறும்பை கையில் எடுத்து, எறும்பே உன்னை நேசிக்கிறேன் என்று அன்பான வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் அந்த எறும்போ அதை சட்டை பண்ணாமல் அவர் கையிலே அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தது. எறும்பே, நான் ஒரு எறும்பாக மாறினால்தான் உன்னோடு பேச முடியும், உன் குறைகளை தீர்க்க முடியும், உனக்கு ஆறுதலாய் இருக்க முடியும் என்றார். அப்படித்தான் பிரியமானவர்களே, நமக்காக மகிமையின் தேவனாகிய கர்த்தர் மாம்சமும் இரத்தமும் உடையவராய் மாறினார். நீங்கள் எறும்பை உங்கள் மனக்கண்களுக்கு முன்பாக நெரித்துக் கொள்ளுங்கள். எறும்பை போல சுறுசுறுப்பாக இயங்குங்கள். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி வரப்போகிறது. வருகையை குறித்த எல்லா அடையாளங்களும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. தேவனுடைய தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும் காலத்திற்குள் வாசல்கள் அடைக்கப்பட போகிற காலத்திற்குள் வந்திருக்கிறோம். கர்த்தர் ஒரு பின்மாரி காலத்து மழையை ஊற்றி கொண்டிருக்கிறார். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நிமிஷமும், ஒவ்வொரு இருதய துடிப்பும், உங்களுடைய ஒவ்வொரு சுவாசமும் கர்த்தருடைய கிருபையையே. தேவ பிள்ளைகளே, இந்த பூமியிலே நீங்கள் என்ன வேலை செய்தாலும் அது நித்தியத்துக்குரிய பலனை கொண்டு வரக்கூடியதாக இருக்க வேண்டும். நீங்கள் எறும்பை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இந்த காலம் பின்மாரி மழை, அதாவது பரிசுத்த ஆவியானவருடைய அளவில்லாத அந்த வல்லமை வெளிப்படும் நாள் இது. கடைசி நாட்களில் யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னவர் இந்த நாளிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மேலே நீங்கள் தாகமுள்ளவர்களாய் இந்த தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிடுவீர்கள் என்று சொன்னார், பரிசுத்த ஆவியை கேட்பீர்கள் என்று சொன்னார், நிச்சயமாகவே அவர் உங்கள் மேல் ஊற்றுவார், உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார், உங்கள் கட்டுகளை அறுப்பார், உங்களை முழு விடுதலையோடு கூட அவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று உங்களை எடுத்து பயன்படுத்துவார். நிச்சயமாகவே உங்களுக்கு அற்புதத்தை செய்யும்படி என் தேவன் சித்தம் கொண்டிருக்கிறாராம். இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மேல் இந்த பின்மாரி மழையானது அதிகம் அதிகமாக அது இந்த நாளிலே உங்கள் மேல் பெய்யட்டும். ஆக வாஞ்சியோடு தாகத்தோடு இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செழிப்பையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுவீர்களாக என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. நீர் கொடுத்த அற்புதமான வார்த்தைக்காக நன்றி சுவாமி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். அதிகாலையில உம்மை தேடுகிற, உம்முடைய வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல் நீர் விருப்பம் கொள்ளுகிறீர். பரிசுத்தம் உள்ள தெய்வமே, உமக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உன்னதமானவரே, எங்களை அற்புதமான வழிகளிலே நடத்துகிறவர், செம்மையான பாதைகளிலே எங்களை அழைத்து செல்லுகிற தேவன் அப்பா நீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரவும் பகலும் வழி நடக்கும்படி அப்பா நீர் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும், இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றவர் என்று யாத்திராகமம் 13:21 வாசிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர், ஹல்லேலூயா, எங்களுக்கு வழிகளை உண்டாக்குகிறவர். சத்துருவானவன் கூட ஒரு வழியாய் வந்தால், ஹல்லேலூயா, நீங்க சொன்னீங்க, உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாகவே ஓடி போவார்கள். எங்கள் நித்திய வெளிச்சமே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன். என் தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா. உன்னதமானவர், மகா பெரியவர், உயர்ந்தவர், சிறந்தவர், கண்மலை, எங்கள் கோட்டை, எங்கள் தஞ்சம் அப்பா, எங்கள் தயவு, எங்கள் சிநேகம் அமராஜேசப்பா.
உம்மை நாங்கள் புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர் நீர் ஒருவர் மாத்திரமே அப்பா. சகல மகிமையும் சகல துதியும் சகலமும் உமக்கே சுவாமி. ஏனென்றால் படைக்கப்பட்ட ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிருஷ்டியும் உம்மை துதிக்க வேண்டும், உம்மை ஆராதிக்க வேண்டும் என்றே நீர் சகலவற்றையும் உமக்காகவே படைத்தீர் என்று வேதத்தில் நாங்கள் பார்க்கிறோம். அமராஜா ஏசப்பா, நித்திய வெளிச்சமாகி எங்கள் தேவன், உலகத்துல வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளி நீங்க மாத்திரமே அப்பா. உம்முடைய பிள்ளைகளை வெக்கப்பட்டு போகாதபடி பாதுகாக்கிறவர் அப்பா, நெருக்கத்திலிருந்து விடுதலையாக்குகிறவர், இருளை வெளிச்சமாய் மாற்றுகிறவர், சோர்ந்து போகிறவர்களுக்கு பலத்தை கொடுக்கிறீர், சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர் அப்பா. உம்முடைய நாமத்தை நீர் உம்முடைய பிள்ளைகள் மேல் வைத்து பிசாசுகளை துரத்துகிறீர், அதன் கிரியைகளை முறியடிக்கிறீர் அப்பா. அமராஜ், என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் இறங்கி வருவேன் என்று சொல்லி அப்பா உம்முடைய நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் மத்தியில நீர் இறங்குகிறீர், அவர்களை விடுதலையாக்குகிறீர், கட்டுண்டவர்களை விடுதலையாக்கும்படி நீர் வருகிறீர் சுவாமி. அமராஜா ஏசப்பா, அப்படிப்பட்ட அற்புதமான இந்த நாமத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரணத்தை ஜெயமாய் விழுங்கினவர் என் ஆண்டவர், தாவீதின் குமாரன் என்று சொல்லப்பட்டவர் அப்பா. ஹல்லேலூயா ஏசப்பா, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்தவர், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் எங்களோடு கூடவே இருப்பீர் என்று வாக்கு பண்ணினவர், சிலுவை பரியந்தம் எங்களுக்காக உமையே தாழ்த்தினவர், சிலுவையில் அப்பா உம்மை தியாகமாய் ஒப்பு கொடுத்தவர் அப்பா. எங்கள் நிந்தைகளையும் அவமானங்களையும் எங்கள் வேதனைகளையும் எங்கள் துக்கங்களையும் எங்கள் பாடுகளையும் நீர் சிலுவையிலே சுமந்து அமராஜா எங்களுக்காக எல்லாவற்றையும் தீர்த்தவர் அப்பா. ஹல்லேலூயா. நாங்கள் வியாதியா இருக்கக்கூடாது என்பதற்காக, நாங்கள் ஏசப்பா பொருளாதார நெருக்கத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக, ஹல்லேலூயா, நாங்கள் பிசாசின் பிடியில் அகப்படக்கூடாது என்பதற்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தவர், எங்களுக்காக ஜீவனையே கொடுத்தவர் அப்பா. அவ்வளவாய் நீர் எங்களை நேசிக்கிற எங்கள் தேவன் உன்னதமானவரே, இந்த நேரத்தில் உம்முடைய நாம மகிமைப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா. பிரகாசமுள்ள எங்கள் விடிவெளி நட்சத்திரம் அப்பா நீங்க அப்பா. மேகங்களின் மேல் ஏறி வருகிறவர், மேகங்களின் மேல் ஏறி செல்லுகிறவர் அப்பா. 7 நட்சத்திரங்களை தம்முடைய கரத்தில் ஏந்தி கொண்டிருக்கிற எங்கள் தேவன், 7 பொன் குத்து விளக்குகள் மத்தியில உலாவுகிறவர் என் ஆண்டவர் அப்பா. நீங்க வெண் பஞ்சை போல வெண் மயிரும் இருக்கிறவர் அப்பா. ஹல்லேலூயா ஏசப்பா, ஹல்லேலூயா. வெண் பஞ்சை போல வெண்மையாயிருக்கும் சிரசும் மயிரும் கொண்டவர் என்று சொல்லப்படுகிறது. உறைந்த மலையைப் போல வெண்மையாயிருக்கிறவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா ஏசப்பா. அக்கினி ஜுவாலையை போன்ற கண்கள் உம்முடைய கண்களாக இருக்கிறது. உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போன்ற உம்முடைய பாதங்கள் இந்த காலை வேளையிலும் அப்பா சத்துருக்களை அது நொறுக்கட்டும், பிசாசுகளை அது சிதறடிக்கட்டும் அப்பா. ஏசப்பா,
இருபுறம் கருக்குள்ள பட்டயம் உம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிறது. இயேசுவே, அந்த வல்லமையுள்ள வார்த்தைக்காக நன்றி. ஹல்லேலூயா. சத்துருக்களை நீர் வார்த்தையை அனுப்பி நீர் அவைகளை அதமாக்குகிறீர் சுவாமி. வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போன்ற உம்முடைய முகத்திற்காக நன்றி. எங்கள் முகங்களை பிரகாசிக்க செய்கிறவரப்பா. நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு எங்கள் முகங்களை பிரகாசிக்க செய்கிறவரே உமக்கு நன்றி. எங்கள் இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவரே உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. 7 நட்சத்திரங்களை உடையவரே, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவரே, பார்வைக்கு வச்சிரக்கல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறவரே அப்பா உமக்கு நன்றி சுவாமி. வெள்ளை குதிரையின் மேல் ஏறி வருகிறவர் நீர் அப்பா, எங்களுக்கு நியாயம் தீர்க்கிறவர். ஹல்லேலூயா. உம்முடைய கிருபைக்காக நன்றி, உம்முடைய அன்பிற்காக நன்றி. இந்த அதிகாலை வேளையிலும் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களையும் ஆண்டவர் நீர் பிரகாசிக்க செய்யணும் அப்பா. ஹல்லேலூயா. மகா இரக்கமுள்ளவர் அப்பா, தயவுள்ளவர், அதிகம் அதிகமாக எங்களை நேசிக்கிறவர் அப்பா. அந்த உன்னதமான அன்பு, அந்த அகாப்பே அன்பு ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த காலை வேளையில பெற்றுக்கொள்ளட்டும் சுவாமி. இந்த காலை வேளையில் நாங்கள் தியானித்தது போல ராஜா, இந்த கடைசி நாட்களில் உங்க ஆவியை நீர் ஊற்றுவேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. ஆமா ராஜா ஏசப்பா, இந்த காலத்தை உம்முடைய பிள்ளைகள் பிரயோஜனப்படுத்தி கொள்ளட்டும் சுவாமி. இந்த நாட்களை விட்டால் வேறொரு நாட்கள் வருமோ என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த நாட்களிலே உம்முடைய கிருபை அதிகம் அதிகமாய் ஊற்றப்படுகிறது, உம்முடைய தயவு வெளிப்படுகிறது, உம்முடைய அன்பு வெளிப்படுகிறது, உம்முடைய பாதுகாப்பு வெளிப்படுகிறது. அமராஜா, உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு நீர் உடனடியாக பதில் தருகிறீர் இந்த நாளில் அப்பா. ஹல்லேலூயா. உம்மை உம்முடைய பிள்ளைகள் அப்பா ஹல்லேலூயா ஏற்றுக்கொண்டு ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படட்டும். அநேகருக்கு சுவிசேஷம் இந்த நாட்களிலே மிக வேகமாக அறிவிக்கப்பட்டு வருகிறது. அமராஜா ஏசப்பா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆங்காங்கே நாங்கள் யுத்தங்களையும் அப்பா ஹல்லேலூயா போராட்டங்களை நாங்கள் பார்த்தாலும், சூழ்நிலைகளை நாங்கள் பார்த்தாலும் என் ஆண்டவர் நீர் எங்களை மீட்டு எடுப்பீர் என்கிற விசுவாசம் எங்களுக்கு உண்டு சுவாமி. நெருக்கத்திலிருந்து எங்களை விசாலமான இடத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஆண்டவர் நீங்க. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடாதவர். கண்ணீரில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் இந்த காலை வேளையிலும் அப்பா. ஹல்லேலூயா. துக்கத்திலும் துயரத்திலும் கண்ணீரிலும் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். என் தேவனுடைய வல்லமை உள்ள கரம் ஒவ்வொருடைய முகங்களில் உள்ள கண்ணீரையும் துடைக்கட்டும் அப்பா. சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுத்தள்ளுங்க. அமராஜேசப்பா, கண்ணீரில் நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் அப்பா ஆறுதல் செய்யணும் சுவாமி. என்னென்ன விண்ணப்பத்திற்காக பிள்ளைகள் மனம் உடைந்து நிற்கிறார்களோ என் ஆண்டவர் அத்தனை துயரங்களையும் துக்கங்களையும் நீர் நீக்கி சமாதானத்தை உம்முடைய பிள்ளைகளின் இருதயத்திலே நீர் தருவீராக சுவாமி. ஹல்லேலூயா. எங்கள் ஜெபங்களை கேட்டு எங்களை பலப்படுத்துகிற நல்ல தெய்வமே உமக்கு நன்றி. எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறவர் அப்பா, எங்கள் நம்பிக்கை நீர் அப்பா, எங்கள் பலன் அப்பா நீங்க இயேசுவே. ஹல்லேலூயா. எங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறவர் அப்பா. ஹல்லேலூயா. எங்கள் முகங்களை பிரகாசிக்க செய்கிறவர், எங்களை விடுவிக்கிறவர், எங்களை நீதிமானாய் மாற்றுகிறவர், இரத்தத்தால் கழுவுகிறவர் அப்பா, பிதாவுக்கு முன்பதாக நிறுத்தினவர் அப்பா நீங்க.
ஹல்லேலூயா. தைரியமாய் நாங்கள் கிருபாசன தண்டை போய் நின்று அப்பா பிதாவே என்று கூப்பிட்டு ஹல்லேலூயா எங்கள் தேவைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எங்களுக்கு விடுதலை தந்தவர் எங்கள் நல்ல தகப்பனாம் என் ஆண்டவராகிய இயேசு நீர் ஒருவரே உன்னதமானவரே. உம்முடைய கிருபை அதிகம் அதிகமாக இந்த நாளிலே ஊற்றப்படணும் அப்பா. பலவீனத்தில் நிற்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் டேடி. பலவீனத்தில் பலன் தரும் என் ஆண்டவர் அற்புத சுகமளிக்கிற வல்லமை இந்த காலை வேளையில விளங்கணும் அப்பா. வியாதியிலிருந்து பலவீனத்திலிருந்து பிள்ளைகள் விடுதலையாக்கப்படணும் அப்பா. பலவீனப்படுத்துகிற ஆவிகள் பிள்ளைகளை விட்டு விலகி போகணும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. சாத்தான் கொண்டு வந்திருக்கிற அத்தனை வியாதியிலும் இருந்து பிள்ளைகள் விடுதலையாகட்டும் அப்பா. நீர் பலவீனத்தில் இருக்கிறவர்களுக்கு பலத்தை கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. எங்கள் மருத்துவர், எங்கள் பரிகாரியாகிய கர்த்தரப்பா நீங்க. இயேசுவே, இப்பொழுதே சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொருவர் மேலும் இறங்கட்டும். கல்வாரி சிலுவையில நீர் ஏற்றுக்கொண்ட காயங்களிலிருந்து வரக்கூடிய அப்பா அந்த தழும்புகளால் வரக்கூடிய சுகம் இயேசுவே இப்பொழுதும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அது சந்திக்கட்டும். என்னென்ன வியாதிகளில் இருப்பார்கள் என்று சொன்னாலும் அற்புத சுகம் இப்பொழுது உண்டாகணும். இந்த அதிகாலை வேளையில் அப்பா தொடர்ந்து இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் அற்புதங்களை செய்து வருகிறீர். உமக்கு நன்றி அப்பா. ஒருவரையும் கைவிடாத என் ஆண்டவர், யாரெல்லாம் வாஞ்சையோடும் தாகத்தோடும் ஜெபத்தை கேட்டு வருகிறார்களோ ஒவ்வொரு குடும்பங்களிலும் நீர் அற்புதங்களை செய்கிறீர், மாற்றங்களை கொடுக்கிறீர், விடுதலை அளிக்கிறீர். உமக்கு நன்றி அப்பா. உமக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கணும். இப்பொழுதே நான் ஜெபிக்கிற பேசுகிற இந்த நேரத்தில் இந்த வார்த்தையானது பலவீனர்களை பலவான்களாக மாற்றட்டணும் அப்பா. ஹல்லேலூயா. தள்ளாடுகிற முழங்கால்களை ஆண்டவர் நிமிர பண்ணணும் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே, எந்த வியாதியும் இப்பொழுது இயேசுவின் நாமத்துல மறைந்து போகணும் இயேசப்பா. ஹல்லேலூயா. சர்க்கரை நோயில இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. டயபெட்டிஸ் இப்பொழுது இயேசுவின் நாமத்துல நார்மல் ஆகட்டும். வார்த்தை வல்லமையாய் செயல்படுவதாக சுவாமி. ஹல்லேலூயா. பிளட் பிரஷர்ல இருக்கிறவருக்காக நான் ஜெபிக்கிறேன். இதயத்துல காணக்கூடிய பிரச்சனையில இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுதே சுகமளிக்கிற வல்லமை இருதயத்துல இறங்கட்டும். என்னென்ன பிரச்சனைகள் இருதயத்துல காணப்பட்டாலும் என் ஆண்டவர் அற்புத சுகத்தை இருதயத்துல நீர் கொடுக்கணும் அப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய தொடுதல் இருதயத்திலே உண்டாகட்டும். இருதயம் சீராக துடிக்கட்டும். ஹல்லேலூயா. இயேசுவே, இதயத்துல காணக்கூடிய படபடப்புகள், வலிகள், வேதனைகள் எல்லாம் நீங்கி போகட்டும் அப்பா. இதயத்துல காணக்கூடிய பாரங்கள், ஹல்லேலூயா, குடும்பத்துல காணக்கூடிய கிரியைகளின் நிமித்தமாக, வேதனை நிமித்தமாக, அவமானத்தின் நிமித்தமாக இதய பாதிப்புகள் பிள்ளைகளுக்கு வரக்கூடாது. என் ஆண்டவர் அப்பா, இதயத்தை நீர் பலப்படுத்தணும் சுவாமி. பிள்ளைகளின் இருதயத்தை ராஜா உங்க இருதயத்தோடு நான் இணைக்கிறேன். என் தேவன் ஒரு புதிய பலத்தை நீர் கொடுக்கணும் சுவாமி. மாறாத எங்கள் தெய்வமே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. கண்ணீரை மாற்றுகிறவரே உமக்கு நன்றி அப்பா. கசப்பை தித்திப்பாய் மாற்றுகிறவர், மாறாவை மதுரமாய் மாற்றினவர் அப்பா. இயேசுவே, யார் யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் கசப்புகள் நிறைந்து இருக்கிறதோ அப்பா, வியாதியை நிமித்தமாக, பலவீனத்தின் நிமித்தமாக, ஹல்லேலூயா, அநேக பொருளாதார இழப்புகளின் நிமித்தமாக வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் இந்த நாளிலே நீர் விடுதலை ஆக்குவீராக சுவாமி. சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவருக்கும் பலத்தை கொடுக்கணும் அப்பா. நெருக்கப்படுகிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் விடுதலை கட்டவிழ்க்கணும் சுவாமி. அப்பா பாரப்பட்டு ஹல்லேலூயா தன் குடும்பத்திற்காக, தன் கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற யாராக இருந்தாலும் சரி, இப்பொழுதே என் தேவனுடைய ஆசீர்வதிக்கும் கரம் அவர்கள் மேல் இறங்கணும். யாருக்காக விண்ணப்பம் பண்ணுகிறார்களோ, யாருக்காக ஜெபிக்கிறார்களோ, இப்பொழுதே என் தேவனுடைய கரம் அவர்கள் மேல் இறங்கணும் அப்பா. ஹல்லேலூயா. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் அவரை கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எசப்பா, எங்களோடு கூட பேசுகிற தெய்வம் அல்லவா நீங்க. நீர் கல்லோ மண்ணோ மரமோ அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களுக்காகவே யாவையும் செய்து முடிக்கும்படி வந்தவர், யாவையும் செய்து முடித்தவர். ஹல்லேலூயா. மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவர், வியாதியை வென்றவர் அப்பா நீங்க. பலவீனத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்தவர் அப்பா நீங்க. மரித்தவனை உயிரோடு எழுப்பினவர் எசப்பா. செத்து போன சரீரத்துல ஜீவன் வரணும் அப்பா. எந்தெந்த சரீரங்கள் பழுதடைந்து மரித்த நிலைமையில் இருக்கிறதோ அந்த உறுப்புகளுக்குள்ள உங்க ஜீவன் இப்பொழுது இறங்கணும் அப்பா. ஹல்லேலூயா. உச்சி முதல் பாதம் வரைக்கும் ஒரு வல்லமை இறங்கட்டும். ஹல்லேலூயா. தலையில காணக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினாலேயே சகலமும் இப்பொழுது மாறி போகட்டும். அற்புத சுகம் அப்பா தலைகளில உண்டாகட்டும். அமராஜ ஏசப்பா நரம்புகளில உண்டாகட்டும். ஹல்லேலூயா ஏசப்பா. ஹல்லேலூயா. தலைகளிலே காணக்கூடிய நரம்புகள், கண்ணுல, காதுகள்ல, ஹல்லேலூயா ஏசப்பா, நாவுல, இன்னும் இயேசுவே ஹல்லேலூயா தலைக்கு மேல இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் மாறி போகட்டும். என் தேவனுடைய வல்லமை இப்பொழுது இறங்கட்டும். ஹல்லேலூயா. கை கால்களுக்குள்ள உங்க ஜீவன் இறங்கட்டும். இயேசுவே நரம்பு மண்டலங்களுக்குள்ள உங்க ஜீவன் இறங்கட்டும். அசைக்க முடியாத கரங்கள் அசைக்கப்படட்டும். நடக்க முடியாத கால்களுக்குள்ளே ஜீவன் இறங்கட்டும். இயேசுவின் ஜீவன் இறங்கட்டும். இப்பொழுதே நீங்கள் அசைத்து பாருங்க, நடந்து பாருங்க. என் ஆண்டவர் அற்புத சுகத்தை இந்த காலை வேளையில் அவர் தருகிறார். ஹல்லேலூயா. உங்களை கட்டியிருக்கிற பிசாசுகள் உங்களை விட்டு விலகி போகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, அற்புதம் இப்பொழுது உண்டாகிறது. இயேசுவின் நாமத்தை சொல்லி எழுந்து நடந்து பாருங்க. இயேசுவின் நாமத்தில நான் நடப்பேன் என்று சொல்லி எழுந்து நடந்து பாருங்க. இந்த காலை வேளையில வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது நீங்கள் நடப்பீர்கள் நிச்சயமாகவே. ஹல்லேலூயா. அசைக்க முடியாத உங்கள் கரங்களை அசைத்து பாருங்கள். தூக்க முடியாத உங்கள் கரங்களை தூக்குவீர்கள். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே பார்வை தெளிவாகட்டும். இயேசுவின் கண்களில் காணக்கூடிய பிரச்சனைகள் மறைந்து போகட்டும். கண் பார்வைகள் தெளிவாக தெரியட்டும். முதுகு தண்டுல காணக்கூடிய வலிகள் மறைந்து போகட்டும் அப்பா. என்னென்ன வியாதிகள் இருந்தாலும் சரி, அத்தனை வியாதியிலும் இருந்து இந்த அதிகாலை வேளையில ஆண்டவர் நீர் சுகத்தை கட்டளையிடணும் அப்பா. பரிசுத்த ஆவியோட அபிஷேகம் அளவில்லாமல் இந்த காலை வேளையில ஊற்றப்படட்டும் சுவாமி. வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய கரம் வந்து அமரட்டும். அமராஜா, உண்மையாய் உத்தமமாய் உம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு நீர் சமீபமாக இருக்கிறீர் அப்பா. ஹல்லேலூயா. நெருக்கத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுது நீர் உத்தரவு கொடுக்கிறீர் அப்பா. நீர் மனுஷர்களைப் போல அல்ல. மனிதன் ஹல்லேலூயா செவி கொடுப்பதில்லை, எங்கள் நெருக்கத்தில் எங்களோடு கூட இருப்பதில்லை. ஆனால் என் தேவாதி தேவன் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவர். ஹல்லேலூயா. மனிதர்கள் கைவிட்டாலும் எங்களை கைவிடாதவர். தாய் தந்தை எங்களை மறந்தாலும் எங்களை மறவாத ஒரு தெய்வம் அப்பா நீங்க.
ஏசப்பா, தாய்க்கு தாயாக இறங்கி நிற்கிறவர், தகப்பனுக்கு தகப்பனாக இறங்கி நின்று செயல்படுகிறவர், சிநேகிதனுக்கு சிநேகிதனாக இறங்கி அப்பா செயல்படுகிறவர் அப்பா. ஹல்லேலூயா. எங்கள் மணவாளனாம் இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகருடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. கற்பத்தின் கனி இப்பொழுது உண்டாகணும் அப்பா குழந்தைக்காக. ஹல்லேலூயா. ஏசப்பா, கற்பத்தில் அடைப்பு இருக்கும் என்று சொன்னார். தாகத்தோடு நிற்கிற பிள்ளைகளுக்கு விடுதலையை ஆண்டவர் கொடுக்கணும். கற்பத்தில் கனியை நீர் உண்டாக்கணும் அப்பா. ஹல்லேலூயா. மலடியை பிள்ளை தாட்சியாய் மாற்றுகிறவர் என் ஆண்டவர் அப்பா. நீங்க எப்படிப்பட்ட மலட்டு தன்மைகளும் இயேசுவின் நாமத்துல இந்த அதிகாலை வேளையில இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுது நீங்கி போகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. அற்புத சாட்சியாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் நிறுத்தணும். இயேசுவின் நாமத்துல கிட்னில அற்புதமாய் ஒரு அதிசயத்தை செய்யுங்க, பலன் உண்டாகட்டும் சுவாமி. டயாலிசிஸ்ல அப்பா இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் இயேசப்பா டயாலிசிஸ் பண்ணி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் மேல தேவ வல்லமை இப்பொழுது இறங்கட்டும் இயேசுவின் நாமத்துல. இனி டயாலிசிஸ் இல்லாதபடிக்கு அந்த ரத்தத்துல ஒரு ஜீவன் இறங்கட்டும். இனி இயேசுவின் ஜீவன் இறங்கட்டும். ஒரு உயிர் மூச்சு உண்டாகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. Kidney சீராக செயல்படட்டும். கேன்சர் கட்டிகள் மறைந்து போகட்டும் அப்பா. HIV AIDS நோய்கள் விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். எப்படிப்பட்ட அசுத்த கிரியைகளும் அருவருப்பின் ஆவிகளும் வியாதிகளை கொடுக்கிற எந்த பிசாசுகளும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறணும் அப்பா. 38 வருஷமாய் வியாதியா இருந்து ஹல்லேலூயா எல்லாரையும் மறந்த சூழ்நிலை இருந்தவன் அப்பா, எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை இருந்த அவனை தேடி சென்று அற்புத சுகத்தை கொடுத்தவர் என் ஆண்டவர். அவன் பாவங்களையும் சாபங்களையும் மன்னித்து அப்பா அவனை விடுதலையாக்கினவர் அப்பா. அதே போல இந்த காலை வேளையிலும் அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். எஸ்டடி ஹல்லேலூயா. பாவியான ஸ்திரீ ஒருத்தி ஏசப்பா ஹல்லேலூயா விலையேறப்பட்ட பரிமள தைலத்தை உம்முடைய கால்களிலே அப்பா ஊற்றி தன் கண்ணீரால அப்பா உம்முடைய பாதங்களை நனைத்து தன் தலை மயிரினாலே அதை துடைத்தது போல இந்த அதிகாலை வேளையில் உம்முடைய சமூகத்துல வந்து நின்று கண்ணீரோடு நிற்கிற ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவனை விடுதலை கொடுப்பீரப்பா. நான் விசுவாசிக்கிறேன். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் அற்புதங்களை செய்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே அற்புதம் அப்பா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே அதிசயம் நடக்கட்டும். யாருக்காக விண்ணப்பம் பண்ணுகிறார்களோ அங்கே அற்புதம் நடக்கணும். வாலிப பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அமராஜா எசப்பா, வாலிப பிள்ளைகள் அப்பா படிப்பதற்கு என் ஆண்டவர் ஞானத்தை கொடுக்கணும். வேலை பார்க்கிற பிள்ளைகளுக்கு வேலை ஸ்தலத்துல சமாதானத்தை நீர் கொடுக்கணும், உயர்வை கொடுக்கணும் சுவாமி. என் ஆண்டவரே, வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு வேலைகளை என் ஆண்டவர் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரணும் அப்பா. அமராஜா இயேசுவே, அதிகாலையில என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளணும். ஒருவரும் வெறுமையாய் போகக்கூடாது. என் ஆண்டவராக இயேசு நீர் அதிசயத்தின் கரங்களை நீட்டணும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு பலப்படுத்தணும் அப்பா. தேவைகள் அத்தனையும் என் ஆண்டவரை சந்திக்கணும். இந்த நாள் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு சந்தோஷமான நாளாக, சமாதானம் உள்ள நாளாக, நிறைவான நாளாக, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் நாளாக இது இருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மாற்றங்கள் உண்டாகணும் அப்பா. ஹல்லேலூயா. சிறியவர் முதற்கொண்டு பெரியவர் வரைக்கும் என் இயேசுவின் கரம் தொட்டு ஆசீர்வதிக்கட்டும்.
பலவீனத்தில் பலன் தருவீராக. பிசாசுகள் வெக்கப்பட்டு போகணும், அசுத்தாவிகள் விலகி போகணும், பிசாசின் தொல்லைகளை நீ இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. நல்ல சுக நித்திரை உம்முடைய பிள்ளைகளுக்கு நித்தமும் கொடுக்கணும். இரவு நேரத்துல கெட்ட சொப்பனங்கள் இல்லாதபடிக்கு நல்ல தரிசனத்தை ஆண்டவர் நீர் கொடுக்கணும் அப்பா. மகிமையான காரியங்களை என் தேவன் செய்வீராக. இந்த நாளிலே வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சரீரத்திலும் தேவ ஆவியானவருடைய வல்லமை இறங்கணும். கட்டுகள் அறுபட்டு போகணும். விடுதலையோடு உம்முடைய பிள்ளைகள் சாட்சி கொடுக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் அளவுக்கு அதிகமாய் ஆசீர்வதித்து இடங்கொள்ளாது மட்டும் நிரப்பி மேன்மைப்படுத்துவீராக என்று சொல்லி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அளவில்லாத உம்முடைய சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் அப்பா உம்முடைய காருண்யத்தினாலும் நீர் மூடி.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.